ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், ஐப்பசி பௌர்ணமி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருவண்ணாமலை கிரிவலம் செல்ல வேண்டிய நல்ல நேரம். நினைத்தாலே முக்தியை தரும் முக்தி தலங்களில் முதன்மை தலமாகவும் பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாகவும் போற்றப்படுவது திருவண்ணாமலை. இங்கு ஒரு முறையாவது கிரிவலம் வருவது வாழ்நாளில் செய்த பாவங்கள் அனைத்தையும் போக்கி புண்ணியத்தை தரும். நவம்பர் மாதத்தில் வரும் ஐப்பசி பௌர்ணமி அன்று திருவண்ணாமலையில் எந்த நேரத்தில் கிரிவலம் செல்வது சிறப்பு என்பதை பற்றி பார்ப்போம். திருவண்ணாமலை திருத்தலத்தில் மிகவும் முக்கியமான வழிபாடாக கருதப்படுவது கிரிவல வழிபாடாகும். திருவண்ணாமலையில் வருடத்தின் அனைத்து நாட்களும் எந்த நேரமும் கிரிவலம் சென்றாலும் பலன் கிடைக்கும் என்றாலும் மிகவும் பிரபலமானதாக சொல்லப்படுவது பௌர்ணமி கிரிவல வழிபாடுதான். மாதந்தோறும் பௌர்ணமி நாட்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலையில் கிரிவலம் செய்து வழிபடுவதை வழக்கமாக வைத்துள்ளார்கள். ஒவ்வொரு மாதமும் மாதமும் திருவண்ணாமலையில் பௌர்ணமி நாளில் கிரிவலம் செல்வதற்கு ஏற்ற நல்ல நேரத்தை அருணாச்சலேஸ்வரர் கோவில் நிர்வாகமே வெளியிட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் இந்த ஆண்டு நவம்பர் மாதத்தில் நவம்பர் ஐந்தாம் தேதி புதன்கிழமை பௌர்ணமி வருகிறது. இது சிவ வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்ற சிவபெருமானுக்கு வருடத்திற்கு ஒரு முறை அன்னாபிஷேகம் நடைபெறும் ஐப்பசி மாத பௌர்ணமி என்பது கூடுதல் சிறப்புடையதாகும். அஸ்வினி நட்சத்திரமும் பரணி நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளில் ஐப்பசி பௌர்ணமி வருகிறது. அஸ்வினி நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் சரஸ்வதி தேவி. பரணி நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் யம தர்ம ராஜா ஆவார். பரணி நட்சத்திரத்துக்குரிய கிரகம் சுக்கிர பகவான் ஆவார். பொதுவாகவே புதன்கிழமையில் திருவண்ணாமலையில் கிரிவலம் சென்றால் கல்வி கலைகளில் தேர்ச்சியும் முக்தியும் கிடைக்கும். அதுவும் புதன்கிழமையில் வரும் பௌர்ணமியில் மகாலட்சுமியையும் புதன் பகவானையும் வழிபட்டால் வியாபாரத்தில் லாபம், தொழிலில் வெற்றி, பேச்சு வன்மை ஆகியவை கிடைக்கும். இந்த ஆண்டு நவம்பர் மாதத்தில் வரும் ஐப்பசி பௌர்ணமியில் இத்தனை சிறப்புகளும் இணைந்து வரும் நாளில் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வது மிக உயர்ந்த புண்ணிய பலனை தரும். நவம்பர் நாலாம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தி மூணு மணி துவங்கி நவம்பர் ஐந்தாம் தேதி இரவு ஏழு இருபத்தி ஏழு வரை பௌர்ணமி திதி உள்ளது. இருந்தாலும் நவம்பர் நாலாம் தேதி இரவு பத்து முப்பத்தாறு மணி துவங்கி நவம்பர் ஐந்தாம் தேதி மாலை ஆறு நாற்பத்தெட்டு வரை திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலம் செல்ல ஏற்ற நல்ல நேரமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நேரத்தில் பௌர்ணமி கிரிவலம் வருவது சிறப்பானதாகும். வழக்கமாக பௌ ஐப்பசி பௌர்ணமியும் பரணி நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளில் தான் ஈசனின் லிங்க திருமேனிக்கு அன்னாபிஷேகம் செய்வார்கள். அந்த வகையில் இந்த ஆண்டு நவம்பர் ஐந்தாம் தேதி மாலையே அனைத்து சிவன் கோவில்களிலும் அன்னாபிஷேகம் நடைபெறும். இந்த சமயத்தில் திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்து அஷ்டலிங்கங்களையும் தரிசித்து அண்ணாமலையாரையும் தரிசித்தால் எப்படிப்பட்ட பா பாவமும் தீர்ந்து முக்தி கிடைக்கும். அன்னத்திற்கு குறை என்பது ஏற்படாது. அதோடு கோடி லிங்கங்களை தரிசித்த பலனும் பௌர்ணமி கிரிவலம் வந்த பலனும் ஒரே சமயத்தில் கிடைக்கும். சிவனே மலையாக வீற்றிருக்கும் திருத்தலமாக கருதப்படும் திருவண்ணாமலையில் ஐப்பசி அன்னாபிஷேகம் அன்று கிரிவலம் வருவது சொல்ல முடியாத அளவிற்கு அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.